அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காண்போம். அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. இந்த பதிவு யாருக்கெல்லாம் பொருந்தும்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசி கடக லக்னம், கடக ராசியில் கிரகங்கள் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள், கடகராசியில் கிரகங்கள் அமர்ந்து அந்த கிரகத்தின் திசையில் பயணித்து கொண்டிருப்பவர்கள், ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சந்திர திசையில் பயணித்து கொண்டிருப்பவர்கள் இந்த பதிவின் பலன் பொருந்தும். வாழா வெட்டி, அமங்கலி, சன்னியாசி வாழ்க்கை, சுக வேதனை அனுபவித்து கொண்டிருப்பவர்கள் கடக ராசி கடக லக்கணத்தில் ஒரு கிரகங்கள் அமர்ந்து அந்த கிரகத்தினுடைய திசா புத்தி நடந்து கொண்டிருக்கும் பொழுது சந்நியாச வாழ்க்கை ஆண் பெண் இருபாலினருக்கும் பொருந்தும். திருமணம் ஆன பிறகு ஆண் பிரிந்தாலும் சரி பெண் பிரிந்து போனாலும் சரி ரெண்டு பேர்த்துக்குமே வாழாவெட்டி தான், சன்னியாசி வாழ்க்கை தான். கணவனோ மனைவியோ யாரோ ஒருவர் இறந்து தனிமையில் வாழ்க்கையை போகும்போது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இரண்டு பேருக்குமே அமகலி தோஷம்தான். ஆணுக்கு இருந்தாலும் சரி பெண்ணுக்கு இருந்தாலும் சரி, கணவன் இறந்த பிறகு மனைவி இறந்த பிறகு தனிமையில் வாழும் பொழுது அமங்கலி தோஷம்தான். கடக ராசி கடக லக்கணம் கால புருஷ தத்துவப்படி நான்காவது வீடு. எல்லா ராசி எல்லா லக்கண அன்பர்களுக்கும் காலபுருஷ தத்துவப்படி சுகஸ்தானம் இந்த கடக ராசி தான். இது நீர் ராசி. சுகம், எண்ணம், படிப்பு, வண்டி, வீடு, வாகனம், தாய், நிலபுல சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடம் நான்காம் வீடு. 9 நவகிரகங்களில் சந்திர பகவான் சுமங்கலி அமங்கலி, வளர்ப்பிறை தேய்பிறையாக சஞ்சாரம் செய்யக்கூடியவர். தினந்தோறும் ஒவ்வொரு நட்சத்திரமாக 27 நட்சத்திரங்களையும் கடக்கக்கூடியவர். இரண்டு நிலையை கொண்டவர். பொதுவாக சந்திரன் எந்த ராசியில் அமர்ந்து திசை நடந்தாலும் தாம்பத்திய சுகம் குறையும். உங்களுக்கு எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி சந்திர திசை நடக்கும்போது தாம்பத்திய சுகம் குறையும்.
வேலை விஷயமா தொழில் விஷயமா யாரோ ஒருவர் குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு வெளியூரோ உள்ளூரோ வேறு இடத்துல தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும். அது வந்து ஒரு வருஷமோ 2 வருஷமோ 5 வருஷமோ இப்படி நீடிக்கும். சந்திர திசை நடக்கும்போது அந்த குடும்ப நபர்கள் திருமணமானவர்கள் யாரோ ஒருத்தர் வாழா வெட்டியாக இருப்பாங்க. கணவனிடம் பிரிஞ்சு வந்தவராக இருப்பாங்க, அல்லது தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர் வேறு இடம் போனவர்களாக இருப்பார்கள். இந்த சந்திர திசை நடக்கக்கூடிய குடும்பத்தில் சந்திர திசை பிள்ளைக்கு நடக்கிறதென்றால் பெற்றோர்களுக்கு ஒற்றுமை குறையும். ஒரு 20 வயதில் சந்திர திசை பிள்ளைக்கு நடக்கிறதென்றால் பெற்றோர்களுடைய ஒற்றுமை குறையும். இது வந்து எல்லோருக்குமே 12 ராசி 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே பொருந்தும். எந்த லக்கணத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, கடக ராசி கடக லக்கணத்தில் லக்கணாதிபதியோ அல்லது மற்ற கிரகங்களோ அமர்ந்து திசையோ புத்தியோ நடக்கும்போது அமங்கலி தோஷத்தை ஏற்படுத்திவிடும். ஒன்று பிரிஞ்சு போவாங்க, யாரோ ஒருத்தர் இறந்து போயிடுவாங்க. இந்த கடகராசி கடக லக்கணத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடக்கிறதென்றால் அது வந்து 18 வருட கால ராகு திசையோ, 16 வருட கால குரு திசையோ, 19 வருட கால சனி திசையோ, 17 வருட கால புதன் திசையோ, 20 வருட கால சுக்கிர திசையோ இருந்தாலும் சரி, இந்த திசை முடியங்காட்டியும் அந்த குடும்பத்தில் ஏதோ ஒரு குழப்பம் ஏற்படுத்தி விடும். கண்கூடாக நிறைய ஜாதகத்தில் நிறைய குடும்பத்தில் பார்த்த அனுபவம். ஜோதிடர்கள் சொல்வது அனுபவம் இல்லாமல் எந்த பதிவும் பதிவிட மாட்டார்கள். இது வந்து அவரவர் வாழ்க்கையில் பார்த்து தான் தெரிந்து கொள்ள வேண்டும். கடகராசியில் ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடத்தும் பொழுது அந்த கிரக காரகத்துவ வழியில் பாதிப்புகள் கண்டிப்பாக அந்த ஜாதகன் அனுபவித்தே தீர்வார். சந்நியாசம் போகிறார், தூர தேசம் சாமியாரா சந்நியாசம் போகிறார் என்றால் கடகராசியில் புதனோ சுக்கிரனோ ராகுவோ சனியோ அமர்ந்து திசை நடத்தும் போது கண்டிப்பாக அந்த ஜாதகன் 10 வருஷமோ 1 வருஷமோ 5 வருஷமோ வீட்டை விட்டு துறவரம் மேற்கொண்டே தீர்வார். அந்த குடும்பத்தில் சுக வேதனை யாருக்காவது ஒருவருக்கு இருக்கும். பெரும்பாலும் கடகராசி கடக லக்கணத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய குடும்பத்தில் அம்மாவோ அப்பாவோ பெரியப்பாவோ பெரியம்மாவோ யாராவது ஒருவர் பிரிந்து யாராவது ஒருவர் இறந்து தனிமையில் ஒரு நீண்ட வருடம் வாழ்ந்தவர் இருப்பார். 20 வருடம் 30 வருடம் நீண்ட வருடம் வாழ்ந்தவரை கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்தவர்கள் காணலாம். அப்படிலாம் இல்லை அப்படின்னா கடக ராசியில் பிறந்தவர்கள் திருமணம் ஆகாமல் ஒரு 45 வயது வரை சந்நியாச வாழ்க்கை சுக வேதனையை அனுபவிக்கலாம். அதன் பிறகு உங்களுக்கு வந்து சந்திர திசை வரும். அப்படியே திருமணம் பண்ணாலும் 5 மாதமோ 6 மாதமோ 1 வருஷமோ இவ்வளோ தான் அந்த கல்யாண வாழ்க்கை நீடிக்கும். அதுக்குள்ளே பிரிச்சுக்கும். இப்படி வந்து நிறையா ஜாதகங்களை பார்த்துருக்கிறது. இது வந்து அனுபவம். அனுபவம் இல்லாமல் ஜோதிடம் இல்லை. புராண சாஸ்திர விதிப்படி எதுவுமே வந்து இந்த கலியுகத்தில் தலைகீழாகத்தான் போய் கொண்டிருக்கிறது. புராண சாஸ்திரங்கள் ராமர் காலத்திலிருந்தே முன்னுக்கு பின் முரண்பாடாகத்தான் போய் கொண்டிருக்கிறது. இந்த கடக லக்கணம் கடக ராசியில் சூரியனோ சந்திரனோ செவ்வாயோ ராகுவோ கேதுவோ சனியோ சுக்கிரனோ புதனோ எந்த கிரகமாக அமர்ந்தாலும் அதனுடைய வேலையை காமித்து விடுவார்கள். சந்திரன் எப்படி ஒவ்வொரு நட்சத்திரமாக வேக வேகமாக சென்று கொண்டிருக்கிறாரோ அதே மாதிரி அந்த ஜாதகன் அலைந்து கொண்டிருக்க வேண்டும். பணம் வந்தாலும் மாடி மீது மாடி கட்டி வசதி வாய்ப்புடன் இருந்தாலும் சுக வேதனையை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள் தாம்பத்திய சுகத்தை கெடுக்கும். இந்த கடகராசியில் அந்த அளவுக்கு பவர் இருக்கிறது. சந்திர பகவான் தான் அமங்கலி தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியவர். சந்திரன் கெட்டால் ஒரு ஜாதகனுடைய வாழ்க்கை 100க்கு 75% முன்னேறவே முடியாது. சந்திர பகவான் கெட்டு இருந்தார் என்றால் எதை செஞ்சாலும் எதை தொட்டாலும் தோல்வி தான். மனநிலையில் மாற்றங்கள் அப்போது அப்போது வந்து கொண்டே இருக்கும். ஒரு நிலையில் அந்த ஜாதகனை விடாது. இது வந்து அனுபவபூர்வமான பார்த்த உண்மை. கடக ராசியில் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் 4 பாதம், ஆயில்ய நட்சத்திரம் 4 பாதம், 3 நட்சத்திரங்கள் உள்ளது. இந்த 3 நட்சத்திரத்தில் சந்திர பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது கடக ராசிக்காரர்கள். இந்த 3 நட்சத்திரத்தில் சந்திர பகவான் வரும்போது பிறப்பெடுக்கக்கூடியவர்கள் கடக ராசிக்காரர்கள். உங்களுடைய குடும்பத்தில் பல வருடமாக கணவனை பிரிந்தோ அல்லது மனைவியை பிரிந்தோ நீண்ட வருட காலம் வாழ்பவர்களை காணலாம். அது வந்து பெரியம்மாவோ பெரியப்பாவோ தாத்தாவோ பாட்டியோ அம்மாவோ அப்பாவோ இப்படி வந்து ஒருவர் வந்து தனிமையில் நீண்ட வருட காலம் வாழ்ந்து வரை கடகராசி கடக லக்கணத்தில் பிறந்தவர்கள் காணலாம். அப்படி இல்லை என்றால் நீங்களே திருமணம் ஆகாமல் 40 வயது 45 வரை சந்நியாச வாழ்க்கையை சுக வேதனையை அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் கடகராசியினுடைய பலாபலன்கள். காலம் கடந்து திருமணம் நடக்கவில்லை என்றாலும் அவர்களுக்கு அமங்கலி தோஷம்தான். திருமணம் செஞ்சு தான் பிரிஞ்சாங்க, திருமணம் செய்த பிறகுதான் கணவனோ மனைவியோ இறந்து அமங்கலி தோஷம் வரும் என்று சொல்ல முடியாது. திருமணம் ஆகாமல் ஒரு 45 வயதிற்கு மேல் கடக்கிறீர்கள் என்றால் அவர்களுக்கும் அமங்கலி தோஷம்தான். இதை வந்து ஒரு நல்ல நிலை என்று சொல்ல முடியாது. திருமணம் ஆனவுடன் பிரிந்து வேலை தொழில் வெளியூரோ வெளிநாடோ தம்பதியர்கள் பிரிந்து வாழ்ந்தாலும் அதற்கு பெயர் அமங்கலி தோஷம்தான். திருமணம் ஆனவர்கள் கணவனோ மனைவியோ வேலை விஷயமா தொழில் விஷயமா பிரிந்து வாழ்கிறார்கள் என்றால் அதற்கு பெயரும் அமங்கலி தோஷம்தான். கடக ராசி கடக லக்கணத்தில் ஒரு கிரகம் அமர்ந்திருக்கிறது என்றால் அல்லது 2-3 கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது என்றால் அந்த கிரகத்தினுடைய திசையோ புத்தியோ வரக்கூடிய காலகட்டங்களில் திருமணம் ஆனவர்கள் கொஞ்சம் நிதானமாக சண்டை சச்சரவுகள் இல்லாமல் புரிந்து செயல்பட வேண்டும். இல்லைன்னா பிரிச்சிருவார். கடக ராசி கடக லக்கணத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடத்தும் போது குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். பெண் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். காளி, மாரியம்மன், பராசக்தி இப்படி வந்து பெண் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். பெண்களை மதிக்க வேண்டும். பெண்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். பெண்களை வந்து அவதூறாக பேசக்கூடாது. கடக ராசியில் ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடத்தும் போது பெண்களை அவதூறாக பேசக்கூடாது. பெண்களை மதிக்க வேண்டும். அப்போது தான் வந்து அந்த ஜாதகன் சுகபோகங்களை அனுபவிக்க முடியும். எல்லாமே எனக்கு தெரியும், நானே அறிந்து விட்டேன் என்று விதண்டாவாதமாக குதர்க்கவாதமாக பேசிக்கொண்டிருப்பவர்கள் விதி விட்டது வழி. அவர்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது. இது வந்து என்னுடைய அனுபவபூர்வமான பதிவு. ஜோதிடர்களுக்கு அப்பாற்பட்டது, சாஸ்திர சம்பிரதாய புராணங்களுக்கு அப்பாற்பட்டது. அனுபவத்தில் பல வருட காலமாக நான் வந்து பார்த்து கண்டுபிடித்தது. எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.